Hello friends, mister VOT Tamil. அன்பான மிதுன ராசி நேயர்களே, காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியாக வருவது மிதுனம். அதாவது இரட்டையர்கள் சின்னத்தை கொண்ட ராசிக்காரர்கள் தாங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். புதன் பகவானின் ஆற்றல் பெற்றவர்கள். எதையும் சட்டென்று கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. இன்று நாம மிதுன ராசிக்காரர்களின் தனித்துவமான குணநலன்கள், இவர்களுக்கு 2025 டிசம்பர் மாதம் இவர்களோட கிரக நிலைகள் என்ன தரப்போகுது அப்படின்றத இந்த காணொலியில நம்ம முழுவதுமா பார்க்க போறோம். மிதுனம் ஒரு காற்று ராசிங்க. இதன் அதிபதி வித்தைக்கு அதிபதியான புதன். புதன் என்றாலே புத்தி. அதனாலதான் இவர்கள் எப்பொழுதுமே மூளையை பயன்படுத்தும் ஆட்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மூலகாரங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரியான ஒரு ராசி பெற்றவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இவர்களோட அடிப்படை சுபாவமே பார்த்தீங்கன்னா வேகம் மற்றும் விவேகம். இவர்கள் ஒரே இடத்தில் உட்கார வைப்பது ரொம்பவும் கடினம். இவர்கள் மனம் காற்றை போல அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யும் திறமை இவர்களுக்கு உண்டு. இவர்களோட மிகப்பெரிய ஆயுதம் இவர்களோட நாக்கு தாங்க. வார்த்தையால ஜாலம் செய்வார்கள். யாரை எப்படி பேசினால் வழிக்கு கொண்டு வர முடியும் என்பது இவர்களுக்கு மட்டுமே நன்றாக தெரியும். ஒரே மாதிரியான வாழ்க்கை இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மாற்றத்தை அதிகமாக விரும்புபவர்கள். புதிய இடங்கள், புதிய மனிதர்கள், புதிய உணவுகள்ன்ட்டு தேடிக்கிட்டே இருக்கிறவங்கெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான். இவங்க அறிவு கூர்மை, எந்த ஒரு கடினமான விஷயத்தையும் எளிதாக புரிந்து கொள்வார்கள். அதே போல நகைச்சுவை உணர்வு அதிகம் இருக்கும். இவர்களுடன் பேசிக்கொண்டே இருந்தால் நேரம் போவதே தெரியாது. எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையும் பேசியே சமாளித்து விடுவார்கள். இவர்களோட நண்பர்கள் வட்டம் மிக பெரியதாக இருக்கும். சமுதாயத்துல மிகப்பெரிய பேரோடு வலம் வருபவர்கள் எல்லாம் இந்த மிதுன ராசிக்காரர்கள் தாங்க. அதே நேரத்துல இவர்கள் இரட்டை மனநிலை கொண்டவர்கள். இவர்களோட சின்னமே இரட்டையர்கள் தான். எனவே சட்டென்று மாறும் குணநலம் கொண்டவர்கள் இவங்க. காலையில மகிழ்ச்சியா இருப்பாங்க, ஆனா மாலையில சோகமா இருப்பாங்க. ஒரு முடிவை தீர்க்கமாக எடுப்பதுல தடுமாற்றம் குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. சில நேரங்கள்ல விஷயங்களை ஆழமா அலசாம மேலோட்டமா பார்த்து அவசரமா முடிவெடுப்பாங்க. மனதில் உள்ளதை எல்லோரிடமும் சொல்லிவிடும் பழக்கம் இவர்களுக்கு இருக்கு. பத்திரிகை துறை, ஊடகத்துறை, ஜோதிடத்துறை, ஆசிரியர் பணி, கணினி மென்பொருள் மற்றும் வியாபாரம் இது போன்ற துறைகள்ல இவங்க மிகப்பெரிய வெற்றியாளராக இருப்பாங்க. இவங்களோட டிசம்பர் மாத கிரகநிலை எப்படி இருக்கு தெரியுங்களா? மிதுன ராசிக்காரர்களுக்கு 2025 டிசம்பர் மாதம் இவர்களுக்கு மிக முக்கியமான பாடங்கள் மற்றும் வளர்ச்சியை தரும் மாதமா பார்க்கப்படுதுங்க. கிரகங்களோட அமர்வு எப்படி இருக்கு தெரியுமா? குரு பகவான் உங்க ராசியில, அதாவது ஒன்றாம் இடத்துல ஜென்ம ராசியில அமர்ந்திருக்காரு. இதை ஜென்ம குரு அப்படின்ட்டு நாம அழைப்போம். அதே போல சனி பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடமான மீன ராசியில தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. இது கர்மாஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
ராகுவும் கேதுவும், ராகு 9ஆம் இடத்துலையும் அதாவது கும்பத்துல இருக்காரு, கேது 3ஆம் இடத்துல சிம்மத்துல இருக்காரு. இந்த கிரக நிலைகள் கலவையான ஆணில் வாழ்க்கையில முன்னேற்றமான பலன்களை தரப்போகுது. உங்களோட தொழில் மற்றும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் உங்களோட தொழில் வாழ்க்கையில அதிக பொறுப்புகளை கொண்டு வரும். அதாவது கர்ம சனி, 10இல் சனி இருப்பதனால வேலை பளு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஓயாத உழைப்பு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கு. ஆனால் நீங்கள் சிந்தும் ஒவ்வொரு துளி வேர்வையும் பலன் பெறும். உங்களுக்கான பதவி உயர்வுக்கான காத்திருப்பவர்கள் பட்டியலில் நீங்கள் இருக்கீங்க. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஜென்ம குரு சில நேரங்களில் இடமாற்றத்தை தருவா. தேவையற்ற அலைச்சல்கள் வேலையில் இருக்கலாம். உங்க திறமைக்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்க சிறிது தாமதமாகலாம். கூட்டாளிகளோடு பேசும் பொழுது மிகவும் கவனமாக இருக்கணும். குரு உங்க ராசியை பார்ப்பதனால புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி வியாபாரத்தை நீங்க விரிவுபடுத்துவீங்க. பொருளாதாரம் சீராக இருக்கும். ஆனா கட்டுப்பாடற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். 10ல சனி இருப்பதனால நிலையான வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஆனா கடின உழைப்பிற்கு பிறகே பணம் கைக்கு வரும். அதிர்ஷ்டத்தை நம்பி நீங்க எந்த ஒரு செயல்லையும் இறங்க வேண்டாம். ஜென்ம குரு இருப்பதனால உங்களை அழகுபடுத்திக் கொள்ள அல்லது ஆடம்பர பொருள்களுக்கான செலவுகளை நீங்க செய்வீங்க. ஆன்மீக சுற்றுலாக்களுக்கு செலவு செய்ய வாய்ப்பு இருக்குங்க. 9ல ராகு இருப்பதனால தந்தை வழி சொத்துக்கள் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலியமா ஆதாயம் கிடைக்க பொழுது. ஜென்மகுரு தனது 7ஆம் பார்வையை கலாந்திர ஸ்தானத்துல பார்ப்பது மிக சிறந்த அமைப்பையும் நீண்ட நாட்களா திருமணமாகாத மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். குரு பார்வையால தம்பதிகளிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதனால உங்களுக்கு ஒற்றுமை ஏற்படும். ஈகோ பார்க்காமல் விட்டு கொடுப்பது ரொம்பவும் நல்லது. 3ஆம் இடத்துல கேது இருப்பது இளைய சகோதரர்களுடன் சிறு சிறு மனக்கசப்பு வந்து போகும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் அதிகமாக கவனம் செலுத்தணும். ஜென்ம குரு இருப்பதனால உடல் எடை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. அதே போல அஜீரண கோளாறுகள் மற்றும் வாய்வு தொல்லைகள் வரலாம். வேலை பளு காரணமா உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படலாம். தூக்கம் குறைய வாய்ப்பு இருக்கு. தியானம் மற்றும் யோகா செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமா பார்க்கப்படுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புதனோட ஆதிக்கம் கொண்ட உங்களுக்கு குருவின் பார்வை கிடைப்பதனால கல்வியில ரொம்பவும் சிறந்து விளங்குவீர்கள். புதிய மொழிகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆராய்ச்சி படிப்பில் இருப்பவர்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகளுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். டிசம்பர் மாதம் சிறப்பானதாக மற்றும் ஜென்மகுரு மற்றும் சனியின் தாக்கத்தை சமாளிக்க சில பரிகாரங்களை நீங்க செஞ்சே ஆகணுங்க. அதுல முதலாவதாக பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு. புதனுக்கு அதிபதி விஷ்ணு. புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலையை சாற்றி வழிபாடு செய்வது மிக சிறந்த பரிகாரம். அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பது உங்களோட மன அமைதியை ரொம்பவும் தரும்.
இரண்டாவதா பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது ராகவேந்திரர் போன்ற மகான்களுக்கோ மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்யுங்கள். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா 10வதுல சனி இருப்பதனால உங்களோட கீழ் வேலை செய்பவர்களை மதிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது உங்களோட சனியை மகிழ்விக்கும். ஏன்னா சனி உழைப்பிற்கு மரியாதை தரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியவர். மொத்தத்தில் 2025 டிசம்பர் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பொறுப்பும் முதிர்ச்சியும் தேவைப்படும் ஒரு மாதம். ஜென்மகுரு உங்களை பக்குவப்பட்ட மனிதராக மாற்றுவார். 10ல சனி இருப்பதனால உங்களுக்கு உழைக்க வைத்து அதற்கான உரிய அங்கீகாரத்தை பின்னாளில் தருவார். உங்கள் புத்திசாலித்தனத்தையும் உழைப்பையும் நம்பினால் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமான மாதமாக அமையும். வருங்காலம் வசந்த காலமாக அமையும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.